அத்தியாயம் பனிரெண்டு. இனியாவின் வீடு அமர்க்களப்பட்டு கொண்டிருந்தது. பட்டுப்புடவை சரசரக்க ஜானு வாங்கிய பழங்களை எல்லாம் எடுத்து பையில் வைத்து கொண்டிருந்தார். பாட்டியோ இருவரையும் யோசனையாக பார்த்து கொண்டே அமர்ந்திருந்தார். இனியா புதிய சுடிதார் ஒன்றை அணிந்து கொண்டு வந்தவள் அன்னையிடம், அம்மா இதுக்கு கழுத்தில் என்ன போடுறது என்றாள். அதுவரை பொறுமையாக பார்த்து கொண்டிருந்த பாட்டி, என்ன பண்ற இனியா, நீ எங்கே கிளம்புற என்றார். என்ன பாட்டி கேட்குறீங்க, பால் காய்ச்சத்தான் என்றாள். அவளிடம் பேசாது, என்ன ஜானகி இது, அவ தான் சின்ன பொண்ணு, உனக்குமா புரியாது, கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடி அவள் எப்படி அங்கே போகலாம் என்றார் கோபமாக. மாமியாரை சங்கடமாக பார்த்து கொண்டே, மாப்பிள்ளை வரணும்னு சொல்லியிருக்காரத்த என்றவர். அதில் கடுப்பானவர், அந்த பிள்ளைக்கு தான் அறிவில்லைன்னா உங்களுக்கு எங்கே போச்சு, நான் தெரியாமல் தான் கேட்குறேன், மாப்பிள்ளை கூப்பிட்டாருன்னு நீங்கள் கிளம்பி நிற்கிறீங்களே, சம்பந்தி அம்மாவோ இல்லை அவரோ ஃபோன் பண்ணி உங்களை அழைச்சாங்களா என்றார். அன்னையின் கேள்வி சங்கரனுக்கும் இருக்க அவர் மனைவியிடம் திரும்பி, அம்மா கேட்குறது சரிதானே ஜானோ, அவங்க நம்மளை கூப்பிடவே இல்லையே என்றார். அவரும் கையை பிசைந்து கொண்டு, எனக்கும் தோணுச்சுங்க. மூவரையும் மாறி மாறி பார்த்து கொண்டிருந்த இனியா, என்ன நினச்சிக்கிட்டு இருக்கீங்க எல்லோரும், அவர் நீங்கள் வரணும்னு ஃபோன் பண்ணி கூப்பிட்ருக்காரு, போகாமல் இருந்து அவரை அவமானப்படுத்த போறீங்களா என்றாள் கோபமாக. அதுவரை குழப்பத்தில் இருந்த சங்கரன் மகள் பேசியதை கேட்டதும், நாம போயிட்டு வருவோம் ஜானு என்றார் அழுத்தமாக. பாட்டியோ, நீங்கள் வேணா போங்க, ஆனால் ஜா இனியாவை அனுப்ப மாட்டேன் என்றார். பாட்டி என்று கத்தி அவளை முறைத்தவர் மகனிடம், நீ கிளம்பு, நேரமாச்சு என்றார். அன்னையிடம் வாக்குவாதம் செய்ய பிரியமில்லாமல் மகளிடம், இந்த தடவை பாட்டி சொல்கிறத கேட்டுக்கோடா பேபி, அவங்க சொல்கிறது தான் கரெக்டு, கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடி நீ அங்கே வரக்கூடாது என்று கூறிவிட்டு பழங்கள் அடங்கிய பையை தூக்கி கொண்டு அங்கிருந்து சென்றார். பாட்டியை முறைத்துவிட்டு தன் அறைக்குள் அடைந்து கொண்டாள். ஜீவாவின் வீட்டில் சரோஜா பால் காய்ச்ச வேண்டிய பொருட்களை எடுத்துச் சென்று புதிய வீட்டில் வைத்துவிட்டு வந்தார். உள்ளே நுழைந்த அண்ணியை பார்த்தவன், என்னம்மா அது இந்த புடவை கட்டியிருக்கீங்க, பட்டு புடவை கட்டலாம்ல என்றான். அவரோ, நாம மட்டும்தானடா, இது போதும். அவர் அப்படி சொன்னதும் இனியாவின் அப்பா அம்மாவை வர சொல்லி இருப்பதை அன்னியிடம் எப்படி சொல்வது என்று புரியாமல் சற்றே குழம்பி நின்றவன், யாராவது வந்துட்டா நீ சாதாரண புடவையில இருந்தால் நல்லா இருக்காதுமா என்றான் சாமர்த்தியமாக. அவரோ சிறிதும் அலட்டி கொள்ளாது, டேய் நம்ம வீட்டுக்கு தாண்டா விருந்தாளி வருவாங்க, தவிர அங்கே யார் வரப்போறா சொல்லு, அங்கே ஒருத்தரும் வரமாட்டாங்க விடு என்று கூறிவிட்டு சாவியை எடுத்துக்கொண்டு வாசலுக்கு சென்றார். சிவசுவும் வந்துவிட வேறு வழி இல்லாமல் தானும் வெளியேறினான். மூவரும் புதிய வீட்டிற்கு சென்று பால் காய்ச்ச வேண்டிய ஏற்பாடுகளை கவனிக்க ஆரம்பித்தனர். ஜீவாவின் கவனம் அங்கில்லாமல் கடிகாரத்தை பார்த்த வண்ணம் இருந்தான். அதை கவனித்து விட்ட சிவசு, நீ இன்னைக்கு லீவு தானே போட்டிருக்க ஜீவா, அப்புறம் ஏன் கடிகாரத்தையே பார்த்துக்கிட்டு இருக்க என்றார். அவர் கேட்டதும் என்னவென்று சொல்ல தெரியாமல், இல்லைப்பா நேரமாச்சேன்னு பார்த்தேன் என்றான். அப்பொழுது அவனது அலைபேசி இசைக்க அவசரமாக எடுத்தவன், இதோ வரேன், நானே வரேன் என்று கூறியபடி அவசரமாக கதவை திறந்து கொண்டு வெளியேறினான். என்னவென்று புரியாமல் சிவசு அவசரமாக ஓடிச் சென்று பால்கனியில் நின்று பார்க்கலானார். சரோஜாவோ சாமி படத்தை வைத்து பூ அலங்காரம் எல்லாம் முடித்து பழங்களை எல்லாம் அடுக்கி வைத்து கொண்டிருந்தார். அப்பொழுது பால்கனியிலிருந்து வேகமாக ஓடி வந்த சிவசு, சரோ, உன் பையன் பண்ணி வச்சிருக்க வேலையை பாரு என்றார் பதட்டமாக. வேலையில் மும்முரமாக இருந்தவர், என்னங்க என்றார் சுவாரஸ்யம் இல்லாமல். சம்மந்தியை பால் காய்ச்ச கூப்பிட்டுருக்கான், அவங்க வந்துக்கிட்டு இருக்காங்க என்றார். அவர் சொன்னதை கேட்டதும் அதிர்ந்து போனவர் முகம் மாறி ஒரு நிமிடம் யோசித்து விட்டு, நான் நம்ம வீட்டுக்கு போகிறேன், அவங்க கேட்டால் தலைவலின்னு சொல்லுங்க என்று கூறிவிட்டு அங்கிருந்து வேகமாக வெளியேறினார். சிவசுவோ, சரோ, என்ன மாட்டி விட்டு நீ மட்டும் போற என்று கத்தினார். அதை கேட்க அவர் அங்கிருந்தால் தானே. மனதிற்குள் கோபமும் அழுகையும் வர ஆத்திரத்தோடு தங்களது வீட்டுக் கதவை திறந்து கொண்டு சென்றவர் அறையில் சென்று படுக்கையில் அமர்ந்தார். மனது ஆறவே இல்லை அவருக்கு. எப்படி வளர்த்த பையன் ஒரு பெண்ணை பார்த்ததும் இப்படி மாறிவிட்டானே என்று மனசு கிடந்து தவித்தது. தங்களிடம் ஒரு வார்த்தை கூட சொல்லாமல் அவளுடைய பெற்றோரை அழைத்திருக்கிறானே, இந்த அளவிற்கு மரியாதை தெரியாமலா வளர்த்தேன் என் மகனே என்று எண்ணி மனதிற்குள்ளேயே அழுது கொண்டார். இதுவரை எதற்கும் அழாதவருக்கு பொங்கி பொங்கி அழுகை வந்தது. தன்னை அறியாமல் கண்கள் கண்ணீரை சிந்தியது. தங்களை விட வருங்கால மாமனார் மாமியார் பெரிதாக போய்விட்டார்களா அவனுக்கு என்று மனது இடித்தது. அவர்கள் முன்னே நான் நன்றாக உடை அணிய வேண்டும் என்றுதான் பட்டுப்புடவை கட்ட சொன்னானா என்று ஒவ்வொரு விஷயத்தையும் முடிச்சு போட்டு கண்ணிலும் மூக்கிலும் நீர் வடிய அழுது தீர்த்தார். என் மகனுக்கு நான் எல்லாம் பார்த்து பார்த்து செய்ய வேண்டும் என்று நினைத்தது தவறா? அவனுடைய விருப்பத்தை அறிந்து பெண் பார்த்து வைத்தால் திருமணத்திற்கு முன்பே தங்களை ஒதுக்கி வைப்பது போல நடந்து கொள்கிறானே, வருங்காலத்தில் தங்களை விட்டு அவர்களோடு சென்று விடுவானா என்று பயந்தார். மாமனார் மாமியாரை அழைத்து கொண்டு வீட்டிற்குள் நுழைந்தவன் அங்கு அன்னையை காணாது சிவசு மட்டும் நிற்பதைக் கண்டு, அம்மா எங்கப்பா என்றான். அவர்களை பார்த்து வாங்க சம்மந்தி என்றவர் மகனிடம், அவளுக்கு தலைவலிப்பா, வீட்டுக்கு போயிட்டா என்றார். சரோ அங்கில்லை என்றதும் ஜானுவிற்கும் சங்கரனுக்கும் ஒரு மாதிரியாக போனது. இருவரும் ஒருவரை ஒருவர் சங்கடமாக பார்த்து கொண்டனர். ஜீவாவிற்கு அன்னை ஏன் போனார் என்று சரோவின் மேல் கோபம் வந்தது. அதை காட்டிக்கொள்ளாமல் அவர்களிடம், நீங்க உட்காருங்க, நான் போய் அம்மாவை கூட்டிட்டு வந்துடுறேன் என்று கூறிவிட்டு வீட்டிற்கு சென்றான். மூவரும் என்ன பேசுவது என்று தெரியாமல் சற்று நேரம் அமைதியாக ஒருவித சங்கடத்தோடு அமர்ந்திருந்தனர் அமர்ந்திருந்தனர். முதலில் தன்னை சமாளித்துக் கொண்ட சிவசு சங்கரனிடம் பேச ஆரம்பித்தார். வீட்டுக்கு சென்ற ஜீவா அன்னையின் அருகே சென்று அன்னையின் அறைக்கு சென்று கதவை தட்டினான். அம்மா, என்ன பண்றீங்க? அவங்க வந்தாச்சு, பால் காய்ச்சும் நேரமாச்சு, வாங்க போகலாம் என்றான். மகன் குரல் கேட்டதும் கோபம் அதிகமாக கரகரப்பான குரலுடன், எனக்கு தலைவலி, நீயே அவங்கள வச்சே பாலை காய்ச்சிடு என்றார். அவர் சொன்னதை கேட்டு டென்ஷன் ஆனவன், என்னம்மா நீங்க, அவங்க கலந்துக்க வந்திருக்காங்க, நீங்க தான் பாலை காய்ச்சணும் என்றான். என்னால் முடியாது, நீ கிளம்பு, நல்ல நேரம் முடியறதுக்குள்ள பாலை காய்ச்சி முடி என்று முடித்து கொண்டார். அப்போ நீங்க வரமாட்டீங்க என்றான் எரிச்சலாக. பதில் சொல்லாமல் அழுகையை அடக்கியபடி அமர்ந்து கொண்டார்.
மூடியிருந்த கதவை சற்று நேரம் மிதித்தவன் அங்கிருந்து சென்றான். அன்னையை அழைத்து வரச் சென்றவன் தனியே வருவதைக் கண்டவர்கள் ஏதோ பிரச்சனை என்பதை உணர்ந்து கொண்டார்கள். சிவசுவிற்கு என்ன சொல்வதென்றே தெரியாமல் தவிப்பாக இருந்தது. அவர்களை பார்த்து லேசாக சிரித்து, அம்மாவுக்கு உடை உடம்பு முடியல மாமா, அத்தை பாலை காய்ச்சிடட்டும் என்றான். மனைவியின் பிடிவாதத்தை அறிந்த சிவசு, ஆமா சம்பந்தி, அவளுக்கு தலைவலி வந்தால் சாமானியத்தில் போகாது, சம்பந்தி அம்மாவே பாலை காய்ச்சட்டும் என்றார். ஜானுவிற்கு என்ன சொல்வதென்றே தெரியவில்லை. கணவரை பார்க்க அவரும் மாப்பிள்ளையை பார்த்து கொண்டு நின்றார். சிவசுதான் தல நிலைமையை கையில் எடுத்துக்கொண்டு, நம்ம பிள்ளைங்க நல்லா வாழணும், யார் செஞ்சா என்ன சம்பந்தி, உங்கள் பொண்ணுக்காக நீங்கள் செய்ய போறீங்க, போங்க பாலை காய்ச்சுங்க என்றார். அதற்கு மேல் மறுக்க முடியாமல் தாங்கள் கொண்டு வந்திருந்த பழங்களையும் இனிப்புகளையும் எடுத்துச் சென்று சாமி படத்தின் முன்பு வைத்துவிட்டு பாலை கிண்ணத்தில் உடைத்து ஊற்றி காய்ச்ச ஆரம்பித்தார். அவர் பாலை காய்ச்சி முடிப்பதற்குள் விளக்கேற்றி வைத்து தேங்காய் உடைத்து எல்லாம் செய்து வைத்து விட்டான் ஜீவா. சங்கரனுடன் பேசிக்கொண்டே சிவசு மகனின் முகத்தை ஆராய்ந்து கொண்டிருந்தார். அவனுக்கு சொல்ல முடியாத கோபம் முகத்தில் தெரிந்தது. அதை அடக்கியபடி இருப்பதை உணர்ந்து கொண்டார். உள்ளுக்குள் அன்று வீட்டில் நடக்கப் போகும் கலவரத்தை எண்ணியபடியே இருந்தது. மாமியார் பாலை காய்ச்சி முடிக்க சாமி முன்பு வைத்து தீபாராதனை காண்பித்து இனிதாக முடித்து பால் காய்ச்சும் சம்பவம். காய்ச்சிய பால் டம்ளரை எடுத்துக்கொண்ட ஜானகி மாப்பிள்ளையிடம், நான் கொண்டு போய் சம்மந்திக்கு கொடுத்துட்டு வரேன் என்று கிளம்பினார். அதை கண்டு பயந்து போன சிவசு, பரவாயில்ல சம்மந்தி, அவளுக்கு அப்புறம் கொடுக்கலாம், இப்போ அவள் எதுவுமே சாப்பிட மாட்டா என்றார். ஜீவாவும், ஆமாத்த, அம்மாவுக்கு தலைவலி வந்தால் பெரிய போராட்டம்தான், ரொம்ப கஷ்டப்படுவாங்க, எதுவும் சாப்பிட மாட்டாங்க என்றான். ஜானுவிற்கு அவர்கள் எதையோ மறைக்கிறார்கள் என்று புரிந்தது. என்னடா இது என்பது போல கணவரை பார்க்க அவரோ இதற்கு மேல் முடியாது என்று, நாம கிளம்பலாமா ஜானகி என்றார். ஆ கிளம்பலாங்க என்றவர் சிவசுவிடம், சம்பந்தி அம்மாவை தான் பார்க்க முடியல, அவங்க கிட்ட சொல்லிடுங்க என்று கூறிவிட்டு இருவரும் வெளியேறினார்கள். அவர்கள் பின்னோடு சென்றவன் அவர்கள் கிளம்பும் வரை இருந்து வழி அனுப்பி வைத்து விட்டு தான் வந்தான். சிவசு இனி வரப்போகின்ற பிரளயத்தை எண்ணி உள்ளுக்குள் படபடப்போடு அமர்ந்திருந்தார். அவரிடம் எதுவும் பேசாமல் வாங்கப்பா மேலே போகலாம் என்று கூறி அவரை அழைத்து கொண்டு வீட்டிற்கு வந்தான். அதுவரை அப்பொழுதும் அறையை விட்டு வராமல் அறைக்குள்ளேயே இருந்தார் சரோஜா. அதுவரை பல்லை கடித்து கொண்டிருந்தவன், ஏன்பா என்னை பெத்தது நீங்க தானே என்றான். அவரோ எதுவும் பேசாமல் அமைதியாக அவனை பார்த்தார். இல்லை தெரியாம தான் கேட்குறேன், பிள்ளை வீட்டுக்கு பால் காய்ச்ச கூட வராமல் எதுக்கு அறைக்குள்ளேயே அடைஞ்சு கிடக்குறாங்க உங்கள் பொண்டாட்டி என்றான். இரு கைகளையும் கட்டி கொண்டவர், உன்னோட கேள்வியை உனக்கு திருப்புறேன், உன்னை பெற்றவங்க தானே நாங்கள் என்றார். என்னப்பா நான் கேட்டேன்னு திருப்பி அதையே கேட்குறீங்களா என்றான் எரிச்சலாக. மறுப்பாக தலையசைத்து, பால் காய்ச்ச தேதி குறிக்கும் போது என்ன சொன்ன நீ, ஞாபகம் இருக்கா என்றார். குழப்பத்துடன் என்ன சொன்ன என்றான். யாருக்கும் சொல்லாதீங்க, நம்ம குடும்பம் மட்டும் போய் பாலை காய்ச்சிட்டு வரலாம்னு சொன்னேன்ல என்றார். ஆமாப்பா, அதுக்கு என்ன அப்போ என்று நான் புரியாமல், சம்பந்திகளை எதுக்கு கூப்பிட்ட, அவங்க அதுவும் எங்ககிட்ட சொல்லவும் இல்லை, இது உனக்கே தப்பாக தெரியலையா? அவரை ஒரு மாதிரியாக பார்த்தவன், நம்ம குடும்பம் மட்டும் சொன் சொன்னந்தானே, அவங்க யார்? எனக்கு பொண்ணை கொடுக்க போகிறவங்க, அப்போ அவங்களும் நம்ம குடும்பம் தானே என்றானே பார்க்கலாம். உள்ளுக்குள் இருந்த சரோஜாவிற்கு பூகம்பம் வெடித்து சிதறியது.